Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். என கருமையான தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் இந்த யூடியூப் மூலம் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆடியோவை நீங்கள் கேட்டு தேவாசீர்வாதத்தை பெறுவது மட்டுமன்றி உங்களுக்கு அறிமுகமானவர்கள், உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்களுக்கும் இந்த ஆடியோவை அனுப்பி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளிலும் நியாயாதிபதிகள் பதிமூன்றாம் அதிகாரம் முதல் வசனம். இஸ்ரவேல் புத்திரர் மறுபடியும் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தபடியினால் கர்த்தர் அவர்களை நாற்பது வருஷம் அளவும் பெலிஸ்தர் கையில் ஒப்பு கொடுத்தார். அப்பொழுது தான் வம்சத்தானாகிய சோரா ஊரானான ஒரு மனுஷன் இருந்தான். அவன் பேர் மனோவா. அவன் மனைவி பிள்ளை பெறாத மலடியாய் இருந்தாள். கர்த்தருடைய தூதனானவர் அந்த ஸ்திரீக்கு தரிசனமாகி அவளை நோக்கி, இதோ பிள்ளை பெறாத மலடியான நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய். ஆதலால் நீ திராட்சை ரசமும் மதுபானமும் குடியாதபடிக்கும் தீட்டானது ஒன்றும் புசியாதபடிக்கும் எச்சரிக்கையாயிரு. நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய். அவன் தலையின் மேல் சவரன் கத்தி படலாகாது. அந்த பிள்ளை பிறந்தது முதல் தேவனுக்கென்று நசரேயனாய் இருப்பான். அவன் இஸ்ரவேலை பெலிஸ்தரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிக்க தொடங்குவான் என்றார். அப்பொழுது அந்த ஸ்திரீ தன் புருஷனிடத்தில் வந்து, தேவனுடைய மனுஷன் ஒருவர் என்னிடத்தில் வந்தார். அவருடைய சாயல் தேவனுடைய தூதரின் சாயலை போல் மகா பயங்கரமாயிருந்தது. எங்கே இருந்து வந்தீர் என்று நான் அவரிடத்தில் கேட்கவில்லை. அவர் தம்முடைய நாமத்தை எனக்கு சொல்லவும் இல்லை. அவர் என்னை நோக்கி, இதோ நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய். ஆதலால் நீ திராட்சை ரசமும் மதுபானமும் குடியாமலும் தீட்டானது ஒன்றும் புசியாமலும் இரு. அந்த பிள்ளை பிறந்தது முதல் தன் மரண நாள் மட்டும் தேவனுக்கென்று நசரேயனாய் இருப்பான் என்று சொன்னார் என்றாள். அப்பொழுது மனோவோ மனோவா கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ என் ஆண்டவரே, நீர் அனுப்பின தேவனுடைய மனுஷன் மறுபடியும் ஒரு விசை எங்களிடத்தில் வந்து பிறக்க போகிற பிள்ளைக்காக நாங்கள் செய்ய வேண்டியது எங்களுக்கு கற்பிப்பாராக என்று வேண்டிக் கொண்டான். தேவன் மனோவாவின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். அந்த ஸ்திரீ வயல்வெளியில் இருக்கும்போது தேவனுடைய தூதனானவர் திரும்பவும் அவளிடத்தில் வந்தார். அப்பொழுது அவள் புருஷனாகிய மனோவா அவளோடு இருக்கவில்லை. ஆகையால் அந்த ஸ்திரீ சீக்கிரமாய் ஓடி, இதோ அன்று என்னிடத்தில் வந்தவர் எனக்கு தரிசனமானார் என்று தன் புருஷனுக்கு அறிவித்தாள். அப்பொழுது மனோவா எழுந்திருந்து தன் மனைவியின் பின்னாலே போய் அவரிடத்துக்கு வந்து, இந்த ஸ்திரீயோடே பேசினவர் நீர்தானா என்று அவரிடத்தில் கேட்டான். அவர், நான் தான் என்றார். அப்பொழுது மனோவா, நீ சொன்ன காரியம் நிறைவேறும் போது அந்த பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும், அதை எப்படி நடத்த வேண்டும் என்று கேட்டான். கர்த்தருடைய தூதனானவர் மனோவாவை நோக்கி, நான் ஸ்திரீயோடே சொன்ன யாவற்றிற்கும் அவள் எச்சரிக்கையாயிருந்து திராட்சை செடியிலே உண்டாகிற ஒன்றும் சாப்பிடாமலும் திராட்சை ரசமும் மதுபானமும் குடியாமலும் தீட்டானதொன்றும் புசியாமலும் நான் அவளுக்கு கட்டளையிட்டதையெல்லாம் கை கொள்ள கடவள் என்றார். அப்பொழுது மனோவா கர்த்தருடைய தூதனை நோக்கி, நாங்கள் ஒரு வெள்ளாட்டுக்குட்டியை உமக்காக சமைத்து கொண்டு வர மட்டும் தரித்திரும் என்றான். கர்த்தருடைய தூதனானவர் மனோவாவை நோக்கி, நீ என்னை இருக்கச் சொன்னாலும் நான் உன் உணவை புசியேன். நீ சர்வாங்க தகன பலி இட வேண்டுமானால் அதை நீ கர்த்தருக்கு செலுத்துவாயாக என்றார். அவர் கர்த்தருடைய தூதன் என்று மனோவா அறியாதிருந்தான். அப்பொழுது மனோவா கர்த்தருடைய தூதனை நோக்கி, நீர் சொன்ன காரியம் நிறைவேறும் போது நாங்கள் உம்மை கனம் பண்ணும்படி உம்முடைய நாமம் என்ன என்று கேட்டான். அதற்கு கர்த்தருடைய தூதனானவர், என் நாமம் என்ன என்று நீ கேட்க வேண்டியது என்ன? அது அதிசயம் என்றார். மனோவா போய் வெள்ளாட்டுக்குட்டியையும் போஜன பலியும் கொண்டு வந்து அதை கன்மலையின் மேல் கர்த்தருக்கு செலுத்தினான். அப்பொழுது மனோவாவும் அவன் மனைவியும் பார்த்து கொண்டிருக்கையில் அதிசயம் விளங்கினது. அக்கினி ஜுவாலை பலிபீடத்திலிருந்து வானத்திற்கு நேராக எழும்புகையில் கர்த்தருடைய தூதனானவர் பலிபீடத்தின் ஜுவாலையிலே ஏறி போனார். அதை மனோவாவும் அவன் மனைவியும் கண்டு தரையிலே முகங்குப்புற விழுந்தார்கள். பின்பு கர்த்தருடைய தூதனானவர் மனோவாவுக்கும் அவன் மனைவிக்கும் காணப்படவில்லை. அப்பொழுது அவர் கர்த்தருடைய தூதன் என்று மனோவா அறிந்து தன் மனைவியை பார்த்து, நாம் தேவனை கண்டோம், சாகவே சாவோம் என்றான். அதற்கு அவன் மனைவி, கர்த்தர் நம்மை கொன்று போட சித்தமாயிருந்தால் அவர் நம்முடைய கையிலே சர்வாங்க தகன பலியையும் போஜன பலியையும் ஒப்புக்கொள்ள மாட்டார். இவைகளை எல்லாம் நமக்கு காண்பிக்கவும் மாட்டார், இவைகளை நமக்கு அறிவிக்கவும் மாட்டார் என்றாள். பின்பு அந்த ஸ்திரீ ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு சிம்சோன் என்று பெயரிட்டாள். அந்த பிள்ளை வளர்ந்தது. கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். அவன் சோராவுக்கும் எஸ்தாவோலுக்கும் நடுவில் உள்ள தானின் பாளையத்தில் இருக்கையில் கர்த்தருடைய ஆவியானவர் அவனை ஏவ துவக்கினார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் நியாயாதிபதிகள் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் இருபத்தி ஐந்து வசனங்களை நான் வாசித்திருக்கிறேன். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த சிம்சோன் பதினான்காவது நியாயாதிபதியாய், அதாவது இஸ்ரவேலை நியாயம் விசாரிக்கும்படியாய் கர்த்தர் தெரிந்து கொண்டார். இப்போ இந்த அதாவது இந்த எப்தாவுக்கு அடுத்தது திரும்பவும் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்றாங்க? பாவத்தை செய்றாங்க. கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தபடியால் அப்படின்னு இருக்கு நியாய நியாயாதிபதிகள் பதிமூன்று ஒண்ணுல. அப்போ எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இப்படி இவர்கள் பொல்லாப்பானதை செய்ததுனால கர்த்தர் இவர்களை என்ன பண்ணாரா, நாற்பது வருஷம் பெலிஸ்தர் கையில ஒப்பு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இந்த காலகட்டத்துல அவர் தான் வம்சத்தாரானாகிய சோரா ஊரானான ஒரு மனுஷன் இருந்தான். அவன் பேர் மனோவான்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அவன் மனைவிக்கு என்ன இல்லையாம், பிள்ளை இல்லை, மலடியாயிருந்தாள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆண்டவர் அந்த மனோவாவுடைய மனைவிக்கு தரிசனமாகி அவர் சொல்றாரு, நான் உனக்கு ஒரு குமாரனை கொடுப்பேன். அவன் அதாவது நீ திராட்சை ரசம் மது குடிக்கக்கூடாது, தீட்டானது ஒன்றும் புசிக்கக்கூடாது, அவன் தலையின் மேலே கத்தி படக்கூடாது, அவன் பிறந்த நாள் முதல் அவன் எனக்கு தேவனுக்கென்று அவன் நசரேயனாய் இருப்பான் நான் அப்படின்னு சொல்லி, அதாவது அவன் பெலிஸ்தருடைய கைக்கு இஸ்ரவேலை ரட்சிக்க தொடங்குவான் அப்படின்னு சொல்லி அந்த கர்த்தருடைய தூதனானவர், அதாவது தேவன் என்ன பண்றாரு, அதை அவர்களுக்கு அறிவிக்கிறார். அப்போ எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இப்படி சொல்லும் பொழுது இவ அதை அப்படியே போய் தன்னுடைய புருஷனாகிய மனோவா கிட்ட சொல்றார். இப்போ சொல்லும்போது மனோவாவும் ஆச்சரியப்படுறான். இப்படி ஆச்சரியப்படும் போது அவனும் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்றான். ஆ ஆண்டவரே, நீர் அனுப்பின தேவனுடைய மனுஷன் மறுபடியும் ஒரு விசை எனக்கு தரிசனமாகணும், பிறக்க போற பிள்ளைக்கு நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு எங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லி அவன் விண்ணப்பிக்கிறான். ஆண்டவர் அந்த விண்ணப்பத்தையும் தேவன் அந்த மனோவாவின் விண்ணப்பத்தையும் கேட்டு மறுபடியுமாய் தூதரை அனுப்புறார். அப்போ கர்த்தருடைய தூதனானவர் அப்படின்னு சொல்லும்போது அவர் அவர் வந்து இந்த இடத்துல வந்து என்ன சொல்றாரு, திரும்ப வந்து மனோவாக்கு அவர் காட்சி கொடுப்பதற்கு முன்பாக அந்த மனோவாவுடைய ஒய்ஃப் பார்க்குறான். பார்க்கும்போது உடனே தன் புருஷனை அழைத்து, இவர் தான் அன்னைக்கு வந்தவர், எனக்கு தரிசனமானவர் சொன்ன உடனே நீர்தானா அப்படின்னு கேட்டுட்டு மனோவா ஒரு நல்ல ஒரு கொஸ்டின் அவர்கிட்ட கேட்குறாரு. என்ன கேட்குறாரு? நீர் சொன்ன காரியம் நிறைவேறும் போது அந்த பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும், எப்படி நடத்த வேண்டும் என்று கேட்டான். பாருங்க, இன்னைக்கு நம்ம என்ன நினைக்கிறோம்? பிள்ளைய ஆண்டவர் கொடுத்த உடனே நம்ம இஷ்டத்துக்கு அந்த பிள்ளையை நடத்துகிறோம், நம்ம இஷ்டத்துக்கு பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம், நம்ம இஷ்டத்துக்கு பிள்ளைகளுக்கு வாழ்க்கை துணையை செலக்ட் பண்ணுறோம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஆனால் எப்படி நடத்தணும், ஆண்டவரே என் பிள்ளையை எப்படி வளர்க்கணும்னு ஒரு நாள் நம்ம கேட்டிருக்கிறோமா? எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, மனோவா இந்த இடத்துல கேட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு அநேக சகோதரர்களுக்கு அதாவது சம்பாதிக்கிறது தான் என்னுடைய டியூட்டி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அதாவது கடமையை தட்டி கழிப்பார்கள். பிள்ளையை வளர்க்கிறது நீ தான் வளர்க்கணும், எனக்கு சம்பாதிக்கிறது தான் அப்படின்னு சொல்லி குடும்பத்தில் ஒரு சிலர் இருக்கிறார்கள். ஆனால் இப்படிப்பட்ட குடும்பத்தில் பிள்ளைகள் சரியாக வளர முடியாது. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, அந்த குடும்ப தலைவன் என்ன பண்ணணும்? முதலாவது ஆண்டவரை அறிந்திருக்க வேண்டும், ரட்சிக்கப்பட்டிருக்க வேண்டும். பிள்ளைகளை வளர்க்கிறதுல தாயும் தகப்பனும் அக்கறை செலுத்த வேண்டும். வெறும் தாய் மட்டும் அக்கறை செலுத்தி வளர்க்கக்கூடாது, தகப்பனும் அதில் இணைந்து கொள்ள வேண்டும். பாருங்க, இந்த இடத்துல மனோவா தான் கேட்கிறார், எப்படி வளர்க்கணும், எப்படி நடத்தணும். அப்போ கர்த்தருடைய தூதனான சொல்றாரு, நான் உன் மனைவிக்கு சொன்னபடி எல்லாத்துலேயும் எச்சரிக்கையாக இருந்து திராட்சை செடியில் உண்டாறது ஒன்றையும் சாப்பிடக்கூடாது, திராட்சை ரசம் மதுபானம் குடிக்கக்கூடாது, தீட்டானதை புசிக்கக்கூடாது, அவளுக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் கை கொள்ளணும் அப்படின்னு சொன்ன உடனே இந்த மனோவா சொல்கிறாரு, நான் என்ன பண்ணுறேன், இப்போ ஒரு வெள்ளாட்டுக்குட்டியை உமக்காக சமைத்து கொண்டு வரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இந்த இடத்துல நீ இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்கிறான். அப்படி சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, நீ கொண்டு வந்தால் சமைச்சு கொண்டு வந்தால் கூட நான் சாப்பிட மாட்டேன், ஆனால் நீ அந்த பலியை சர்வாங்க தகன பலி இடணும்னா கர்த்தருக்கு அதை செலுத்து அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இந்த மனோவாக்கு அது கர்த்தருடைய தூதன் என்று அவன் அறியாதிருந்தான். இப்போ எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இப்போ இந்த நேரத்துல மனோவா கொண்டு வந்து வைக்கிறான். வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த அந்த போஜனங்களை எல்லாம் அவன் வந்து கொண்டு வைக்கும் பொழுது அதுல பத்தொன்பதாம் வசனத்துல மனோவா போய் வெள்ளாட்டுக்குட்டியும் போஜன பலியும் கொண்டு வந்து அந்த அதை கண்மலையின் மேல் கர்த்தருக்கு செலுத்தினான். கர்த்தருடைய தூதனுக்கு இல்லைன்னு கர்த்தருக்கு செலுத்த சொன்னனால கர்த்தருக்கு செலுத்துறான். அப்போ வந்தது யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, கர்த்தர், அதாவது யாவே அப்படின்னு சொல்லி. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இப்போ இவர் வந்து என்ன பண்றாரு? அவர் சொல்றாரு, என் நாமத்தை ஏன் கேட்கிற? அப்பொழுது மனோவான் மனைவியும் பார்த்து கொண்டிருக்கையில், அதாவது அதிசயம் விளங்கியது. பதின பதினெட்டாம் வசனத்துல சொல்றாரு, என் நாமத்தை ஏன் கேட்கிற, அது அதிசயன்றார். அப்போ இவங்க இதெல்லாம் வச்சுட்டு நிற்கும் போது இவங்க கண்ணுக்கு முன்னால அப்படியே அந்த அது கர்த்தருடைய தூதனானவர் அந்த அக்கினி ஜுவாலை பலிபீடத்திலிருந்து வானத்துக்கு நேராக எழும்பி போகுது. அந்த போகும்போது கர்த்தருடைய தூதனானவர் பலிபீடத்தின் அந்த ஜுவாலையில அவர் ஏறி போகிறத மனோவாவும் அவன் மனைவியும் பார்க்குறாங்க. உடனே தலை குப்புற விழுந்து, ஐயோ கர்த்தருடைய தூதனானவர், இவரை நம்ம தூதனை பார்த்துட்டோமே, நம்ம சாகவே சாவோம் அப்படின்னு மனோவா சொல்லும்போது, இல்லை இல்லை நம்ம சாக மாட்டோம், நம்ம சாகிறதா இருந்தால் இவ்வளோ காரியத்தை நமக்கு அவர் வெளிப்படுத்த மாட்டார்னு சொல்லி அவள் மனைவி சொல்கிறதை பார்க்கிறோம். இப்போ அந்த ஸ்திரீ ஒரு குமாரனை பெறுகிறாள், அவனுக்கு சிம்சோன் என்று பெயரிடுகிறாள். அதாவது இந்த சிம்சோன், இந்த குழந்தை வளருது, கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார் என்று சொல்லப்படுகிறது. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இப்படி இந்த பிள்ளை வளரும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் அவனை ஏவ துவக்கினார்னு இருக்கு. அப்போ ஒரு வேலையை செய்வதற்கு முன்பாக ஆவியானவர் நம்மளை என்ன பண்ணணும்? ஏவி எழுப்ப வேண்டும். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருடைய ஆவியானவர் நம்மளை நடத்தணும். அது ஊழியமாக இருந்தாலும் சரி, இல்லை பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் வேலையாக இருந்தாலும் சரி, கர்த்தருடைய ஆவியானவர் எப்படி நம்மளை நடத்துகிறாரோ, எப்படி செய்யணும்னு சொல்கிறாரோ அப்படி நாம் செய்ய வேண்டும். ஊழியம் என்று சொன்னாலும் தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து செய்யும் பொழுது தேவன் அந்த ஊழியத்தை ஆசிர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். அதனால நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு காரியமும் இந்த மனோவாய் மனோவாவை போல ஆண்டவர்கிட்ட கேளுங்க, கணவன் மனைவியாய் கேளுங்க, என் பிள்ளை எப்படி வளர்க்கணும் ஆண்டவரை, அப்பா இவங்களுக்கு என்ன நான் செய்யணும், ஆண்டவர்கிட்ட கேளுங்க, திட்டங்களை கேளுங்க. திட்டங்களை கொடுக்கிறவர் அவர்தான், அதை செயல்படுத்தி மகிழ்பவரும் அவர்தான். ஸோ அதனால ஆண் பிள்ளைகளை வளர்க்கிறதுக்கு நம்ம சொந்த ஞானத்தால பிள்ளைகளை வளர்க்காம அவங்களுடைய அதாவது ஆரம்ப நாட்கள்ல இருந்தே அவங்கள நீங்கள் ஒரு ப்ரீகேஜியில் சேர்க்கும் போது கூட எந்த ஸ்கூலில் சேர்க்கணும்னு ஆண்டவர்கிட்ட கேளுங்க. நீங்களா இந்த ஸ்கூலில் சேர்த்தா என் பிள்ளை அப்படி வந்துடுவான் இப்படி வந்துடுவான் அப்படின்னு சொல்லி சேர்க்காதீங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, இந்த ஸ்கூலில் சேர்க்கறது சித்தம் தானா? ஆண்டவர் சித்தத்தை கேளுங்க. அதே போல் அவங்களுடைய படிக்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் அவங்க டென்த்து முடிச்சிட்டாங்களா ஆண்டவர்கிட்ட கேளுங்க. எந்த குரூப் எடுக்கணும் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, சொல்வார். அது மட்டும் இல்லை, அந்த அதாவது அதுக்கடுத்தது அவங்க என்ன படிக்கணும், அவங்க இன்ஜினியரா டாக்டரா இல்லை வக்கீலா இல்லை என்ன படிக்கணும், இல்லை தேவனுடைய ஊழியமா ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவர் சரியாக கைட் பண்ணுவார். அவரை விட நம்மளை கைட் பண்ணுறதுக்கு இந்த உலகத்தில் ஒருத்தரும் கிடையாது. ஸோ ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஒவ்வொன்றையும் கேளுங்க. அப்படி அந்த பிள்ளைகள் படித்து முடிக்கவும் அதே போல் அதுக்கு பிறகு அவங்களுடைய ஃப்யூச்சர், அவங்க அந்த வேலையில் ஒரு வேலையில் ஜாயின் பண்ணுறாங்கன்னா இந்த வேலையில் ஜாயின் பண்ணலாமான்னு கேளுங்க. ஆண்டவர் ஒவ்வொன்றுக்கும் பதில் கொடுக்கிற தேவன், அவர் பேசுகிற தேவன், நாம் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன். அவர்கிட்ட கேட்டு அதன்படி செஞ்சீங்கன்னா அதில் எந்த பிரச்சனையும் வராது. திருமண காரியத்திலையும் ஏ ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஏசப்பாட்ட கேளுங்க, ஜெபிங்க. உபவாசித்து தேவ சமூகத்தில் உங்கள் பிள்ளைகளுக்காய் ஜெபிங்க. சரியான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்து கொடுங்க. உங்கள் இஷ்டத்துக்கு மனம் போன காரியத்தில் எங்கே டௌரி நிறையா வருமா, நகை வருமா, இல்லைன்னா ஏதாவது அதாவது அவங்க கார் கொடுப்பாங்களா, பைக் கொடுப்பாங்களா, இப்படி போய் பொண்ணு பார்க்காதீங்க. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, தேவ சித்தத்தை கேட்டு அந்த சத்தத்துக்கு செவி கொடுத்து உங்க பிள்ளைகளுடைய திருமணம் நடக்கும் என்று சொன்னால் அவங்களுடைய வாழ்க்கை ஜெயமாயிருப்பதை நீங்க பார்ப்பீங்க. நாம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, மகா பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிற ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா தகப்பனே ஆண்டவரே, சிம்சோனுடைய வாழ்க்கையில ஏசப்பா நீங்க முன்குறித்து ஆண்டவரே வெளிப்பாடுகளை கொடுத்து ஆண்டவரே அப்பா அந்த மனோவா தம்பதியாருக்கு ஆண்டவரே சிம்சோனை கொடுத்தீங்க டேடை. ஆண்டவரே உமாக்கு ஸ்தோத்திரிக்கிற துதிக்கிறப்பா. ஆண்டவரே உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிற ராஜா. அவன் பெலிஸ்தரை ஆண்டவரே ஆண்டவரே அப்பா ஆண்டவரே அப்பா அந்த பெலிஸ்தர் ஆண்டவரே இஸ்ரவேலுக்கு பெலிஸ்தர் கையிலிருந்து ரட்சிக்கும்படியாய் தேவ ஆவியானவர் அவனை துவக்கினார், ஏவ துவக்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். நீங்க அவனை நடத்துனதுக்காய் ஸ்தோத்திரிக்கிறப்பா. ஆண்டவரே உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறேன். சிம்சோனுடைய ஆரம்பம் ஆண்டவரை நல்லா இருந்ததுப்பா, ஆனாலும் அவனுடைய முடிவு ஆண்டவரே அப்பா தாறுமாறா இருந்ததை பார்க்கிறோம். இன்னைக்கு தகப்பனே அநேக பிள்ளைகள் ஆரம்பித்த ஆரம்பம் ஆண்டவரே அப்பா தகப்பனே ஆண்டவரே ஆசீர்வாதமா இருந்திருக்கலாம். ஆரம்பிக்கும் போது ஆண்டவரை அப்பா தகப்பனே ஆண்டவரே ஜெபம், வேத வாசிப்பு, உபவாசம், ஊழியம்னு சொல்லி இருந்து இன்னைக்கு அப்பா நாளாக நாளாக ஆண்டவரே, அந்த அன்புல இருந்து ஒரு வேளை குறைந்து போயிருந்தால் மறுபடியும் ஆதியில் இந்த அன்பை விட்டாய் என்று எபேசு சபைக்கு சொன்னது போல அப்பா உம்முடைய பிள்ளைகள் ஆதியில் இந்த அன்புல எந்த இடத்துல அவர்கள் விழுந்தார்களோ அந்த இடத்துல இருந்து மறுபடி அவர்களை தூக்கி நிறுத்த வேண்டுமாறு ஜெபிக்கிறேன் ஆண்டவரை. அடைய அன்பின் கரத்துல உம்முடைய பிள்ளைகளை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, நீங்க வழி நடத்துங்க டேடி. நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்துங்கப்பா. ஆவியானதாமே பெரிய காரியங்களை செய்யுங்க ஏசப்பா. அப்பா, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில தங்கள் பிள்ளைகளுக்கு என்ன செய்ய வேண்டும், எப்படி வளர்க்க வேண்டும், மனோவா கேட்டது போல உம்முடைய பிள்ளைகள் கேட்கட்டும் ஆண்டவரை. உம்முடைய ஆலோசனையை பெற்றுக்கொண்டு அதன்படி பிள்ளைகளை நடத்த கிருப கொடுங்க டாடி. ரிபாக்கா ஷல்பி ஹோத நைக்கரபோதியான மாக்கரபா உரிபி கரபலபரபா துரபா கரபா துலக்கா ஷலரபே கரபா. தேவ சித்தத்துக்கு ஆண்டவரே அப்பா அப்பா அவர்களையும் பிள்ளைகளையும் அர்ப்பணித்து வளர கிருப கொடுங்க டாடி. நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்துங்கப்பா. இந்த நாளிலையும்ப்பா அப்பா பிள்ளைகளுக்கு என்ன குரூப் எடுக்கணும், என்ன படிக்க வைக்கணும் ஆண்டவரே அப்பா தேவனே ஆண்டவரே குழம்பி கொண்டு இருக்கிற பெற்றோர்களுக்கு நீங்க ஞானத்தை கொடுங்கப்பா. குழம்பி கொண்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுங்க. உம்முடைய சித்தத்துக்கு காத்திருந்து ஆண்டவரே உம்முடைய சத்தத்தை கேட்டு உம்முடைய சித்தத்தை நிறைவேற்ற கிருபை கொடுங்க டாடி. நாம மகிமைப்படட்டும் அப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யூடியூப் மூலம் கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு நீங்க பேசுங்க டாடி. நாமத்தை மகிமைப்படுத்துங்கப்பா. வாழ்க்கையில சரியான டிசிஷன் எடுக்க பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுங்க. நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. God bless you.